வணக்கம் நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தில் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசி அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகா அமைப்புகளில் வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஆகையால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாகவே அமையுது. பயனுள்ள பல விஷயங்களில் உங்களுடைய செயல்திறன் என்பது இருக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அல்லது தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. கடினமான காரியங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாகவே இருந்து வரும். காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள், காரியங்களை இப்போது செயல்படுத்த முற்படுவீங்க. இருப்பினும் பேச்சுவார்த்தைகளை மட்டும் துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா சமீப காலமாகவே கிரக அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாக்குவாதங்களில் தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது இந்த மாதமும் ஒரு தொடர்கதையாகவே இருக்கும். ஆகையால் மற்றவர்களோடு பேச்சுவார்த்தைகளை ஈடுபடும் பொழுது கொஞ்சம் கவனத்தை கையாளுறது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் கொஞ்சம் இழுபறியான தன்மைகள் இருக்கும். இருந்தபோதிலும் எடுத்த காரியங்களை முடித்து காட்டி வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்துமே ஒரு வழக்கமான நிலைகளிலேயே செயல்படுவதை பார்க்கலாம். அதே போல் இந்த மாதம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் இருக்கக்கூடிய அளவிற்கு செலவுகளும் உடன் இருந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக சுப செலவுகள் என்பது கூடுதலாகவே இருக்குது. நிறைய பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் பங்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய விருந்து விழாக்களில் பங்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக நிறைய செலவுகள், விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கும். ஆகையினால் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் போன்ற வகையில் ஆதாயம் இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்புகளை கொடுக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. ஆன்மீக சாதனாக்கள் இருந்து வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே அமையுது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் அலைச்சல்கள் குறைந்து ஆதாயம் கிடைப்பதை எதிர்பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று கூடுதல் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கெல்லாம் தொலைதூரம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம்.
குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அதிகம் இருக்கும். இருந்தபோதும் சாமர்த்தியமாக சமாளித்து வருவீங்க. ஆகையினால் குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் குடும்ப காரியங்கள் என்பது ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகளை கொண்டு வரக்கான வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் உடன் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் பெற்றோர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். இருப்பினும் உடன்பிறப்புகளுக்காக சில விஷயங்கள் காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் என்பது உருவாகலாம். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகளுடைய காரியங்களுக்கு உங்களுடைய பங்களிப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இருப்பினும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் பொதுவாகவே சற்று நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட வீண் சங்கடங்களும் தவிர்க்க முடியாத நிலைகளிலேயே இருக்கும். குறிப்பாக குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சில தேவையில்லாத வாக்குவாதங்கள் என்பது வந்து போகும். மாதத்தின் முற்பகுதிகள் ஒரு சில விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகள் இருக்குது. இருப்பினும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். சிலருக்கு குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களை செயல்படுவதற்கான காலகட்டமாக கூட அமையலாம். குழந்தைகள் வகையில் ஒரு பக்கம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் உடன் இருந்து கொண்டு தான் இருக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்து சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் செயல்படுத்திக் கொள்வது நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் ஈடுபாடுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஒருவித அலைச்சலும் டென்ஷனும் இருந்தாலும் கூட காரியங்கள் சிறப்பாக முடித்து காட்டி வருவீங்க. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சில விட்டுப்படாமல் செயல்படக்கூடிய அமைப்புகளை பார்க்கலாம். சமீப காலமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு விதமான குழப்பத்தையும் சங்கடத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலேயே இருந்து வரும். நான் பெரிதளவில் அதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய நண்பர்களை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலை கூட ஏற்பட்டு வந்திருக்கலாம். கிட்டத்தட்ட இந்த மாதம் அது போன்ற நிலைகளே கொஞ்சம் தொடர்கதையாக இருக்குது. ஸோ நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு வழக்கமான நிலைகளிலே இருக்குது. தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. ஆனால் கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை மாணவர்கள் கொஞ்சம் சித்தையோடும் முழு முயற்சியோடும் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கும். ஆகையால் மாணவர்கள் இந்த மாதம் அலட்சியங்களை தவிர்த்து வர்றது நல்லது.
தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில மாதங்களாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் நிமித்தமாக கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், கவலைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வந்திருக்கும். குழப்பம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. சிலருக்கெல்லாம் இடமாற்றங்கள் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட அதிகரிச்சிருக்கலாம். ஒரு மாதிரியான பதட்டமும் குழப்பமும் ஏற்பட்டு வந்த சூழ்நிலையில் இந்த மாதம் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகள் என்பது ஏற்படுது. ஒரு மன திருப்தியான அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிலருக்கு கிடைக்கப்பெறலாம். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விருப்பம் போல ஈடேறும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. ஆனால் மற்ற விஷயங்கள் காரியங்கள் என்று வரும்போது தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் என்பது உடன் இருக்கவே செய்யும். ஆகையினால் உடன் இருப்பவர்களை அனுசரித்து வருவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.